கனடால ஜி செவனுடைய உச்சி மாநாடு நடக்க போகுது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாட்டில் நடக்கும். இந்த வருஷம் கனடா நாட்டில் நடக்குது. அது கடந்த ஆறு முறை நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டில் இந்தியா விருந்தாளியாக கலந்து கொண்டுள்ளது. அதாவது இன்வைட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்வையாளர். அதாவது இன்வைட்டின்னு அங்கே பேசவும் பேசுவாங்க. இதில் முக்கியமாக என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இந்த ஜி செவன் வந்து ஒரு அரசு சார்ந்த அமைப்போ இல்லை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்போ கிடையாது. ஏதோ ஜஸ்ட் அப்படியே கூட்டமாக சேர்ந்துருக்காங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதாவது குளோபல் நார்த் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அவங்களுக்குள்ள பேசுறது எல்லாமே ஒரு பரஸ்பர நம்பிக்கை சார்ந்தது தான். அந்த நாட்டுக்குமே அந்த ஜி செவன் நாட்டுகளுக்குள்ளேயே இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. உதாரணமாக America, Australia, England, Germany, Italy, Canada, இது மாதிரி ஏழு நாடுகள் கொண்டது தான் அந்த குழு. முன்னாடி எட்டாக இருந்தது, ரஷ்யாவும் இருந்தது. இந்த யுக்ரைன் வாருக்கு அப்புறமா அது வந்து ரஷ்யாவை ஜி செவன் எயிட்டிலேருந்து கழட்டி விட்டுட்டு ஜி செவன் ஆயிடுச்சு. ஆனால் கடந்த ஆறு வருடமாக இப்போ ஏழாவது முறையாக இந்தியாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு மாநாடு ஜி செவன் கனடாவில் நடக்க போகுதுன்னு அறிவிப்பு வந்த உடனேயே இங்கே வழக்கம் போல டூல் கிட்ஸ், அதாவது பரப்புரை செய்யறதுக்கு எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கையில் எடுத்துட்டாங்க. rahulgandhi வழக்கம் போல என்ன பண்ணிட்டாரு, இந்தியாவை அழைக்கப்படவில்லை. என்ன காரணம்? மோடி இந்தியா மற்றும் கனடாவின் உறவை முறித்து விட்டார், கெடுத்து விட்டார், அப்படி இப்படின்னு நிறைய. அதனால கனடா வந்து பிரதம மந்திரி மோடியை மதிக்கலை, அவரை கூப்பிடவே இல்லை அப்படின்லாம் பயங்கரமாக எல்லாம் பதிவிட்டாங்க. சில பிரிவினைவாத நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, அதை சார்ந்த பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதனால சில முன்னெடுப்புகளை இந்தியா செய்தது. அதாவது என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற கனடிய தூதரகத்தில் அதிகாரிகளை குறைச்சாங்க. அதே மாதிரி கனடாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளை குறைச்சாங்க. சில வர்த்தகம் சார்ந்த நடவடிக்கைகள்லாம் கடுமையான நடவடிக்கை இந்தியா எடுத்துச்சு. ஆனால் இங்கே குற்றச்சாட்டு எப்படி வந்ததுன்னா, பிரிவினைவாதிகள், அதாவது பஞ்சாபின் பிரிவினைவாதிகள் பெரும்பான்மையோர் வந்து கனடாவில் இருக்காங்க. அவங்களுடைய அரசியல் ஆதரவு எம்பிஸ், அதன் மூலமாக தான் ஜஸ்டின் ட்ரூடோவனுடைய ஆட்சியே நடந்தது. அந்த ஆதரவு இல்லாட்டா ஜஸ்டின் ட்ரூடோவனுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கும், அது ஆட்சிக்கு வந்திருக்கவே முடியாது. இது எல்லாமே நமக்கு தெரிந்த உண்மைகள். இதுல அந்த பிரிவினைவாதிகள்ல ஒரு சிலர் பேர் இறந்து போனார்கள். அதுல வந்து இந்தியாவினுடைய கை இருக்கு அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டை நேரடியாவே முன்னாள் அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ மேல வச்சார். இந்தியா மேல குற்றம் சாட்டினார். இந்தியா மேலேயும் இந்திய உளவுத்துறையின் மீதையும் குற்றம் சாட்டினார். அது எதுவுமே சரி கிடையாது, அது எதுவுமே தவறான செய்திகள், இதுல எல் எள்ளளவும் உண்மை இல்லை அப்படின்னு இந்தியா பதிலடி கொடுத்து பல ப்ரூஃப்களாம், அதாவது ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட்டு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதன் பின்புலத்துல தான் வந்து இப்ப rahulgandhi, காங்கிரஸ் கட்சிகள், மற்ற கட்சிகள் எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்தியாவை பாரு, அவமானப்படுத்திட்டாங்க கனடா, கூப்பிடவே இல்லை. அப்படி ஆறு வருடம் தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருந்தவங்க இந்த தரம் கூப்பிடலை. இது மிகப்பெரிய அவமரியாதை. இது வந்து மோடிக்கு கிடைத்த அவமரியாதை மட்டுமல்லாமல் இந்த நாட்டுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமரியாதை. இதற்கு முழு முதற் காரணம் மோடி அவர்கள் தான். அவர் முன்னெடுத்த பல செயல்களில் கனடா இந்தியா உறவு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. சரி, இது ஒரு பக்கம். ஆனால் இவங்க சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள கனடாவின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஒரு சில நாட்கள் கழித்து ஒரு சில மாதங்கள்ல அவர் வந்து பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டார். அப்போ டெம்பரரியா யார் வந்து பிரதம மந்திரியா வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவின் பிரதம மந்திரியா வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்க் கிரானி அப்படிங்கிறவர். அவர் இடைக்கால பிரதம மந்திரியாக வந்தார். அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடந்தது மார்ச்சில். அதுக்கப்புறம் ஒரு அவர் தான் அது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றார். இப்போ மார்க் கிரானி தான் பிரதம மந்திரியாக இருக்கார். அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, மோடி அவர்களுக்கு நேரடியாக தொலைபேசியில் அழைப்பு விடுத்துட்டார். நீங்க இல்லாமல் இந்த மாநாடு நடக்காது, இந்தியா வந்து மக்கள் தொகை, பொருளாதாரம் மற்றும் இந்த மாடர்ன் டெக்னாலஜி போன்ற இராணுவம் இது எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குறது. அதனால நீங்க இல்லாம இந்த மாநாடு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு கம்மி. அதனால கண்டிப்பா நீங்க வந்து இதுல சேர்ந்துக்கணும். நாங்க உங்களை எப்பவும் போல ஒரு இன்வைட்டி விருந்தாளியாக அழைக்கிறோம், நீங்கள் பார்ட்டிசிபேட் செய்யணும், பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கேட்க நாங்க ஆவலா இருக்கோம் அப்படின்னு அவர் நேரடியாக தொலைபேசியில நேரடியான அழைப்பு கொடுத்துட்டார். இவங்களுக்கு பழக்க வழக்கம் போல என்னடா இது, நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டு மோடியை பத்தி தவறா பேசுறோம் அப்படி நினைப்பாங்கன்னு நீங்க நினைச்சா அது தப்பு. ஏன்னா அவங்க அப்படிதான் செய்வாங்க, அந்த மாதிரிலாம் நினைச்சிட மாட்டாங்க, எந்த தப்பையுமே உணர்ந்துட மாட்டாங்க காங்கிரஸோ இல்லை மற்ற எதிர்கட்சிகளோ. சரி, இந்த மாதிரி அழைப்பு வந்த உடனே மோடி, பாரத பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுட்டார், ரொம்ப சந்தோஷமான செய்தி, நான் வருகிறேன் அப்படின்னு. இப்பதாங்க இனிமே முக்கியமான விஷயம் வருது. என்ன அப்படின்னா, எப்ப பாரத பிரதமர் கனடாவுக்கு வந்து ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பேன்னு எக்ஸ் தளத்தில் போட்டு அபிஷியலாகவும், அதாவது இரு நாட்டு ஃபாரின் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லா ஏற்பாடுகளுக்கும் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பஞ்சாப் பிரிவினைவாதிகளுடைய கூட்டம் கனடால இருக்குங்க இல்லைங்களா, அதனுடைய தலைவர்கள் ஒரு சிலர் வந்து ஒரு பெரிய போராட்டம், போராட்டம் இல்லை, ஒரு ஊர்வலம் மாதிரி எடுத்து செஞ்சு அதுல வந்து பல கருத்துக்களை, இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள், பாரத பிரதமர் மோடிக்கு எதிரான கருத்துக்கள் ஆகியவற்றை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, அப்படியே படிக்கிறேன். Thank you prime minister Mark Carney, எங்களது சீக்கியர் நிஜார் அவர்கள் இறந்ததற்காக ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையை அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள், அதற்கு மிகவும் நன்றி. பாரத பிரதமர் இல்லாமல் செய்து விடுவோம். அதற்கு குறிப்பாக அவங்க எந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்கன்னா, we will ambush India's prime minister அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ஓப்பன் சேலஞ்ச் மாதிரி கொடுத்துட்டாங்க. அந்த செய்தியை வந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பாகவும் பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாத்துலேயும் அதை வேற சொல்லிட்டாங்க. ஸோ இது பார்த்த உடனே இங்கே இருக்கிறவங்களுக்கு ஆஹா அப்படின்னு ஒரு இதில் என்ன வேடிக்கைன்னா, இதே பிரிவினைவாதிகள் கனடாவில் ஊர்வலம் போகும்பொழுதும் பாகிஸ்தானின் கொடிகள் பறக்க விடப்பட்டுள்ளன. மிகவும் மிகவும் ஒரு மோசமான செய்தி இது. யாருக்காகவோ எதையோ நினைத்து கொண்டு செஞ்சு கொண்டிருக்காங்க. இத்தனைக்கும் பாகிஸ்தானுடைய ஏவுகணை, நல்லா கவனிங்க, பொற்கோவிலை தாக்க இருந்தது. உடனடியாக அந்த தெரிந்து கொண்ட உடனேயே மோடி அவர்கள் பொற்கோவில் அந்த கமிட்டி இருக்குங்க இல்லையா, அவங்க கூட பேசி இந்திய இராணுவத்தினுடைய தளவாடங்களை அங்கே கொண்டு போய் வைக்கணும். அப்போ தான் இங்கே மாதிரி பொற்கோவிலை தாக்கி வரக்கூடிய ஏவுகணைகளை நாங்கள் தடுத்து நிறுத்தணும். அதாவது anti air defence systems missile system அதை அங்கே கொண்டு போய் வச்சாங்க. பரிபூரண ஆதரவு கொடுக்கப்பட்டது. சிரோன்மணி குருத்வாரா பிரபந்த கமிட்டின்னு எஸ்ஜிபிசி அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதே கமிட்டி தான் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இராணுவம் த பொற்கோவில் உள்ள வந்தபோது கடுமையாக கண்டனம் செய்தார்கள், தடுத்தார்கள். ஆனாலும் அதையும் மீறி இந்திரா காந்தி போனாங்க. அவங்க போனது வேற காரணம், இப்போ போயிருக்கிறது வேற காரணம். அந்த எஸ்ஜிபிசி கமிட்டி இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து நரேந்திர மோடிக்கு மிகப்பெரிய அளவு நன்றி சொல்லியிருக்காங்க. எந்த நாடு உன்னுடைய புனித தலத்தை கெடுத்து குட்டுச்சோராய் அழிக்கணும்னு நினைச்ச நாட்டு கூட நீங்கள் உறவு வச்சுட்டு இருக்கீங்க கனடாவில் அப்படிங்கிறதா முக்கியமான பிரச்சனையாக இங்கே பலரால் பார்க்கப்பட்டது, பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும். இந்த மாதிரி பிரிவினைவாதிகள் கனடாவில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு கனடா அரசு ஏதாவது பதிலடி கொடுத்துருக்கா அப்படின்னா இல்லை. மிகவும் வருந்தத்தக்க. கனடிய அரசு இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. பாரத பிரதமரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு கண்டனமும் தெரிவிக்கல, சட்டப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தி நமக்கு. சரி, என்ன செய்யலாம், எந்த மாதிரி போகலாம் அப்படின்னா கனடாவுக்கு சில வருத்தங்கள் இருக்கு. அவங்க நாட்டு பிரஜையை இறந்து விட்டார்கள் அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்னத்தை பார்க்கலாம் அப்படின்னா, ஒருவேளை இந்தியா வந்து சொல்லலாம், இதுக்கு எதுக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இந்திய அரசுக்கும் இந்த சில நிகழ்வுகள் கனடாவிலேயே நடந்த நிகழ்வுகளுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதற்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பிச்சாச்சு. கனடாவுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதம மந்திரி மார்க் கெனரிக்கும் மற்றும் இந்தியாவுக்கும் கனடாவுக்குமான சுமூகமான உறவு திரும்பி வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். ஏதோ எடுத்தேன் கவிழ்த்தங்கிற மாதிரிலாம் செய்ய முடியாதுங்கிறத சொல்லிட்டாரு. கேள்விகள் கேட்டதற்கு வந்து அவங்க ஓப்பனாகவே பதிலும் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இது என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி கனடாவின் பிரதம மந்திரி மார்க் கிரானி சொல்லியிருக்கார். இந்தியா எந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை எடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்க, ஒருவேளை கனடிய நாட்டு பிரஜை இறந்ததற்கு வருத்தம் தெரிவித்து, அப்பயே வருத்தம் தெரிவிச்சாங்க. அதை தவிர என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி நீங்க வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க, யார் செஞ்சிருக்காங்க என்ன ஃபுல்லும் டீட்டெயில்ஸ் உங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையும் கொடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி யாராவது இருந்தா இந்தியரோ இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய யாராவது அதில் ஈடுபட்டு இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட குழு அதில் ஈடுபட்டு இருந்தாலோ நாங்கள் வந்து அதுக்கு ச- சரியான நடவடிக்கை எடுத்து உங்களோட கோஆப்ரேட் பண்ணுறோம். அது கண்டுபிடிக்கிறதுக்கு இது இருக்கும். நாங்கள் உங்களுக்கு கூட்டு முயற்சியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நாங்கள் உதவி கண்டிப்பாக செய்வோம். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு உத்தேசம் வந்திருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இதற்கு பதிலாக நீங்கள் இந்தியாவில் பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாக செய்யப்படும் பிரச்சாரத்திற்கும் அந்த குழுக்களையும் அதை சார்ந்தவர்களையும் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை அடக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அதை நீங்கள் அஷூரன்ஸ் கொடுத்தீங்கன்னா, உத்தரவாதம் கொடுத்தா நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உத்தரவாதம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க அப்படிங்கிறதான் இதில் முக்கியமான செய்தியாக நமக்கு படுகிறது. ஸோ ஆக மொத்தம் மோடி வந்து உறுதியாக சொல்லிட்டாரு, பதினேழாம் தேதி ஜூன் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கனடாவில் நடக்கக்கூடிய ஜி செவன் மாநாட்டுக்கு அவர் பங்கேற்கிறார், செல்கிறார். அங்கே நேரடியாக கனடியன் பிரைம் மினிஸ்டர் மார்க் கிரானியோட உட்கார்ந்து சில விவாதங்களை நேரடியாக பேசி முடிவெடுக்கப்படும் என்று லேட்டஸ்ட்டாக இப்போ தகவல் வந்திருக்கு. மேற்கொண்டு வரும்போது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.